வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிம்புவோட அடுத்தடுத்த படங்களுக்கான ஒரு அப்டேட் பற்றி சிம்புவே எக்ஸில் ஒரு பதிவு போட்டு நேற்று செம்மையாக வந்து ட்ரெண்ட் பண்ணி விட்டுருக்காரு. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ தக் லைஃப் டீசர் பார்த்துருப்பீங்க எல்லாருமே. சிம்புவோட லுக் என்ன அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் ஐயோ சிம்புவோட தனி மூவி எப்போ வரும், அதாவது ஸ்டாண்ட் அலோன் மூவி எப்போ வரும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கான ஒரு அப்டேட் தான் வந்து நேற்று சிம்பு எக்ஸில் ஒரு பதிவு போட்டிருந்தாரு. அப்டேட் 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 அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாரு. என்னடா அது அப்டேட் அப்டேட்னு போட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி எல்லாருமே ஓகே நெக்ஸ்ட் படத்தோட அப்டேட் தான் இருக்க போகுது அப்படின்ற மாதிரி எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தாங்க. பட் நெக்ஸ்ட் படத்தோட அப்டேட் மட்டும் இல்லை, அடுத்த மூணு படங்களுக்கான ஒரு அப்டேட் அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்ட் வந்து வந்தது. அந்த போஸ்டரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Silambarasan T R's next three on February three அப்படின்ற மாதிரி. பிப்ரவரி த்ரீ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சிம்புவோட பர்த்டே. ஸோ அவரோட பர்த்டே அன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்த படங்களுக்கான அப்டேட் வந்து தரப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ that எல்லாருமே, அதாவது சிம்பு ஃபேன்ஸாக இருக்கட்டும், ஆல் தமிழ் ஆடியன்ஸாக இருக்கட்டும், இவரோட படம் எப்போ வரும் அப்படின்ற ஒரு வெயிட்டிங் வந்து நம்ம பார்க்க முடியுது. எல்லாருமே வந்து சோஷியல் மீடியாவில் எப்போ வரும் எப்போ வரும் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. ஸோ இவர் வந்து மற்ற படங்களுக்காக நிறைய ப்ரொமோஷன்ஸ் போகிறதையும் நம்ம பார்க்க முடியுது. பட் அவரோட படம் எப்போ வரும் அப்படின்ற ஒரு கியூரியாசிட்டியும் அதிகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த நிலைமையில் இந்த பர்த்டேக்கு அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா மூணு படங்களுக்கான அப்டேட்ஸை வந்து தரப்போகிறாங்க அப்படின்றத நம்மளுக்கு வந்து ஒரு போஸ்ட் மூலமாக தெரிவிச்சிருக்காங்க. நீங்கள் சிம்புவோட ஃபேனாக இருந்தீங்க அப்படின்னா இந்த அப்டேட்ஸ்க்கு எந்த அளவுக்கு வெயிட் பண்ணீங்க அப்படின்றத மறக்காம இந்த வீடியோக்கில் கமெண்ட் பண்ணுங்க. அந்த இந்த மாதிரியான movie updates and then Bigg Boss கண்டஸ்டன்ஸோட current update எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.